ஃபஸ்ட் கொஸ்டின், இஸ்லாமிய கம்பர் என அழைக்கப்பட்டவர் யார்? உமறு புலவர். உமறு புலவர் முதுமொழி மாலை என்ற நூலை இயற்றியிருக்காரு, அதுவும் சரிதான். உமறு புலவரை வள்ளல் சீதக்காதி, அபுல் காசிம் மரக்காயர் போன்றோர் ஆதரித்தனர். அப்போ எல்லா கேள்வியும் தான் ரைட். அப்போ இஸ்லாமிய கம்பர் என அழைக்கப்பட்டவர் உமறு புலவர். அவர் சீரா புராணத்தை தவிர வேறு எந்த நூலை எழுதியிருக்கார் அப்படின்னா முதுமொழி மாலை. அவரை ஆதரித்த வள்ளல்கள் சீதக்காதி மற்றும் அபுல் காசிம் மரக்காயர். தானமும் ஒழுக்கமும் தமமும் ஈகையும் மானமும் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே எந்த நகரத்தின் பெருமையை சொல்லக்கூடிய வார்த்தை அப்படின்னா மதினா நகரத்தின் பெருமையை சொல்லக்கூடிய வார்த்தை. பாடல் வரி இடம்பெற்ற நூல் சீரா புராணம். ரொம்ப ஒரு முக்கியமானது. 3 காண்டங்களையும் 92 படலங்களையும் 5027 பாடல்களையும் கொண்டது சீரா புராணம். சீரத் அப்படின்றது அரபு மொழி சொல். நபிகள் நாயகத்தின் வரலாற்றை கூறும் நூல். கீழ்கண்டவற்றில் எது சரி அப்படின்னா வதுவை திருமணம். அகநானூறு புலவர்கள் பாடிய பாடலின் எண்ணிக்கை 145 புலவர்கள் பாடிய பாடல்களின் ஒட்டுமொத்த தொகுப்பு தான் அகநானூறு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அகநானூறு 13 முதல் 31 அடிகள் வரைக்கும் இருக்கும். அகநானூறை 3 பிரிவாக பிரிக்கலாம். அப்போ இந்த அகநானூறில் எத்தனை புலவர்கள் பாடிய பாடலின் தொகுப்பாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா 145. இலக்கண குறிப்பு, அருஞ்சமம் அப்படின்னாலே பண்பு தொகை, சமம் அப்படின்னாலே போர், சமர் அப்படின்றது போர். இங்கே அருஞ்சமம்னு கொடுத்துருக்கு. அப்போ அருமை அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் பிரிக்கும் போது வரும். மைவிகுதி வந்தாலே அது பண்பு தொகை தான். பாலையோட பாட்டு 1 3 5 7 பாடல் வரிசையில் குறிஞ்சி 2, முல்லை 4, மருதம் 6, நெய்தல் 10 20. ஈஸியாக பொருத்திடலாம் மொதல் ஒரு லைனை வச்சு. அப்போ குறிஞ்சி அப்படின்றது 2ல் தொடங்கக்கூடியது, முல்லை 4, மருதம் 6, நெய்தல் 10, பாலை 1 3 5 7. பகா நம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் பாடலோட வரிசை அகநானூறில். நெடுந்தொகை 400 என அழைக்கப்படும் நூல்கள் எது? நெடுந்தொகையினாலும் அகநானூறு தான், 400 பாடல்களை கொண்டதும் அகநானூறு தான். இருத்தல் இருத்தல் நிமித்தமும் எந்தோட நிலத்தின் உரிபொருள்? காத்திருத்தல் முல்லை நிலத்தோடது. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஐந்திணை ஊர் பெயர்கள் குறிஞ்சி சிறுகுடி தான், முல்லை பாழி தான், மருதம் போரூர் மூதூர் தான், நெய்தல் பட்டினம் பாக்கம் தான். அப்போ நேருக்கு நேராக பொருத்தலாம், ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. 6 பெரும் பொழுதுகளையும் பெரும்பொழுதாக கொண்ட நிலங்கள் எவை? ஒரு ஆண்டின் 6 கூறுகள் தான் பெரும்பொழுது. அப்படி அந்த ஆறையும் வச்சிருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நிலங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதமும் நெய்தலும். மருதமும் நெய்தலும். 1995 யாருடைய வரலாற்று புனிதமான வானம் வசப்படும் ஷாகிதாய்மி விருது பெற்றது?
ஆன்சர் பிரபஞ்சன், பாண்டிச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்தவர். 1995 தான் அவருடைய நூல் நடுவண் அரசு வழங்கக்கூடிய உயரிய விருதான சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கு. வருஷம் 1995. பிரபஞ்சனின் இயற்பெயர் வைத்தியலிங்கம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ இந்த ஆப்ஷன் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே நம்ம இயற்பெயர் பார்ப்போம். சுரதா, சுரதாக்கு விளக்கம் என்னென்னா சுப்புரத்தினதாசன். அவருடைய இயற்பெயர் ராசகோபாலன். சுஜாதா, இவருடைய இயற்பெயர் ரங்கராஜன். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். எல்லாத்துக்கும் இயற்பெயர் ஞாபகம் வச்சுக்கணும். பாரதியோட இயற்பெயர் சுப்பிரமணியன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. அடுத்து பச்சைமா மலைபோல் வேணி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே. அந்த பச்சை மலைபோல் மேனி பவளச்செவ்வாய் அப்படின்ற வார்த்தை வந்துட்டாலே திருமாலை குறிக்கக்கூடிய பாடல் வரிகள். பாடியவர் தொண்டரடி பொடியாழ்வார். யார் பாடியிருக்கா? தொண்டரடி பொடியாழ்வார். ஆழ்வார்கள் ஆழ்ந்த ஞானத்தை உடையவர்கள். மொத்தம் 12 பேர். அந்த 12 பேரில் இவர் ரொம்ப முக்கியமானது. இவரும் குலசேகர ஆழ்வாரும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமனின் மீது அதிகமான பக்தியை உடையவர் குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி என்னும் காவியத்தை படைத்தவர். 105 பாசுரங்களை உடையது பெருமாள் திருமொழி.